வணக்கம் தமிழ் மக்களே, vijis world இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா என்னுடைய Hand painted sarees. இப்போ நான் கட்டியிருக்கிறதும் இந்த மாதிரி ஹேண்ட் பெயிண்டிங் saree தான். ஒரு பீகாக் டிசைனு, அதில் கொஞ்சம் கொஞ்சம் இந்த சம்கீஸ் இதெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதே டிசைன் தான், இதே பீகாக்கு தான் நான் இங்கே முந்தானிலையும் போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப சிம்பிளாக இப்படி போட்டிருக்கேன். இது வந்து வெரி ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கும் போது போட்டது. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு நான் saree போட ஆரம்பித்தேன். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இந்த கேரளா Mural painting sarees. இது பாருங்கள், இது முந்தானையில் வர மாதிரி போட்டிருக்கேன் நான். தெரியும்னு நினைக்கிறேன் இந்த டிசைனு. இது வந்து ஒன்லி பல்லுவுக்கு மட்டும் நான் போட்டிருக்கேன், இந்த இடத்துலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி. எப்பயுமே பெயிண்டிங் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஒரு காட்டன் சாரீஸில் போடுங்க. அதில் ஸ்டார்ச் இருந்தால் அதை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணணும். இந்த பெயிண்டிங்க்கு டிசைன் வந்து நானாக தான் வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ நிறைய அவைலபிளாக இருக்குது ஆன்லைனில். நீங்கள் அதை ட்ரேஸ் எடுத்து கீழே அப்படியே அந்த ட்ரேசிங் பேப்பரை வச்சுட்டா கூட இந்த மாதிரி சாரீஸ்க்கெலாம் அப்படியே டிசைன் பண்ணிக்கலாம். எந்த இடத்துல வேணுமோ அதை முதல் மார்க் பண்ணிவிடுங்க. அது நீங்கள் கட்டும்போது விசிபிளாக தெரிகிற மாதிரி இடத்த வேணும்னா கட்டி பார்த்துட்டு கூட பண்ணலாம். அப்படி இல்லை ஃபுல் பார்டர் பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முதல் அளவு நோட் பண்ணிக்கோங்க இன்ச் டேப்பில். அப்புறம் ஃபுல்லாக பார்டருக்கு நீங்கள் ட்ரா பண்ணலாம். நான் வந்து இப்படி முந்தானிக்கு மட்டும் பண்ணியிருக்கிறதால இது இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு புல்லாங்குழலும் ராதையும் இருக்க மாதிரி. சின்ன டிசைனாக இருந்தால் அதை டிஜிட்டல் ஷாப்பில் கொடுத்து என்லார்ஜ் பண்ணி வரைஞ்சிக்கலாம். இது நான் சும்மா கையாலே அப்படியே வரைஞ்சி பண்ண ஒரு டிசைன் தான். யூடியூப்பில் பார்த்து இந்த mural painting, Kerala mural painting பார்த்து பண்ணது தான் இது. இதுக்கப்புறம் அடுத்த ஒரு saree.
ஆனால் இந்த கேரளா Mural painting சாரியை நான் வால் ஹேங்கராகவும் யூஸ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த சாரியை எப்படி நாலாக மடித்து போட்டு உள்ளே இந்த மாதிரி ஒரு பைப் கொடுத்தா கொஞ்சம் அந்த வெயிட்டுக்கு நிற்கும். மேலே அந்த மாதிரி பைப் வச்சுருக்கேன். ரெண்டுத்துக்கும் நடுவில் இப்படி இந்த சாரியை ஹேங் பண்ணியிருக்கேன். 2 in 1ஆகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வால் ஹேங்கர் சாரி நம்ம விருப்பம் தானே எல்லாமே.
இது ஒரு சிந்தட்டிக் சாரியில் பண்ணியிருக்கேன்.
இது ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இந்த saree border வச்சு தைச்சி முடிச்சுட்டு தான் இது ப்ளைனாக இருக்கே, இதில் எதாவது பண்ணலாம்னு நினச்சி பண்ணது தான் இது. இது ஒரு சுபமங்கலா பெயிண்டிங் தான். இது நான் எதை பார்த்து காப்பி பண்ணலை, நானும் இந்த டிசைனை வரைஞ்சி இப்படி பண்ணணும்னுட்டு பண்ணது தான் இது. தெரியுதா உங்களுக்கு? என்னோடய தனி பிக்சர் அப்புறம் கொடுக்குறேன் நான். இப்படி பண்ணும்போது நீங்கள் பெரிய ஃப்ரேம் இருக்குல்ல, ரவுண்டு ஃப்ரேம், அந்த ரவுண்டு ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். நான் இப்போ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது அப்லோட் பண்ணுறேன், உங்களுக்கு அதை பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இது மாதிரி ப்ளவுஸில் கூட பண்ணலாம். நான் இது sarees மட்டும்தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ப்ளவுஸ் ஆல்ரெடி வேறு ஒரு வீடியோவில் இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ப்ளவுஸில் பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஏன்னா குட்டியாக இருக்கும் இல்லையா, ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். சாரீஸ்னும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும், அதுக்கேற்ற மாதிரியான டிசைனை நம்ம செலக்ட் பண்ணி பண்ணணும். இது சிந்தட்டிக்கில் இந்த மாதிரி பார்டர் வச்சு நான் ஸ்டிச் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. அந்த பார்டருக்கு மேட்சிங்காக கலர்ஃபுல்லாக நான் இந்த பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். ஒரு கலசம் சுபமங்கலா பெயிண்டிங் மாதிரி இது பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து ஒரு டிசைனு, இது வந்து warli painting. Warli painting வந்து மகாராஷ்டிரனுடைய ட்ரெடிஷ்னல் பெயிண்டிங், அதாவது ட்ரைபல் ஆர்ட்னு கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு பார்த்தா புரியும்னு நினைக்கிறேன். இது பேர் கேட்காட்டினாலும் இந்த மாதிரி குச்சி குச்சியான ஓவியங்களை வச்சு அந்த டிசைனை உருவாக்குறது, அதுதான் ட்ரைபல் ஆர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது டெய்லி லைஃப், ட்ரைபலோட டெய்லி லைஃப்பை நான் வரைஞ்சிருக்கேன். அகெயின் நானும் காப்பி பண்ணலை, நானாக சும்மா வரைஞ்சது தான் இது. இங்கே விறகு தூக்கிட்டு போகிற மாதிரி, இவங்க பானை தண்ணி எடுக்கிறது கிணத்துலேருந்து பானை தூக்கிட்டு போகிறது, அப்புறம் அவங்க மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டு வாசிக்கிறாங்க, எல்லோரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. இதுக்கு நடுவில் பாருங்கள், இது ஒரு கேர்ளும் பாயும் இங்கே ஊஞ்சல் ஆடுறாங்க. இவங்க கல்யாணத்துக்கு குதிரையில் போகிற மாதிரி கீழே அந்த கல்யாண ஊர்வலம் தான் இப்படி பண்ணியிருக்கேன் நான்.
இப்போ இங்கே ஒரு பூ மாதிரி இந்த இடம் வந்து எனக்கு கட்டும்போது இங்கே வர மாதிரி நான் வச்சுருக்கேன். இந்த இடத்துல வரும், இந்த இடம் இப்படி வரும், ஃப்ரண்ட்டில் வர மாதிரி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி ப்ளவுஸில் டிசைன் பண்ணியிருக்கேன், அதனால் இது விசிபிளாக இருக்கிறதுக்காக இதை இந்த இடத்துல வச்சுருக்கேன் ஃப்ரண்ட்டில். அப்புறம் மீன்காரி, இது நெல் தூத்துவாங்க இல்லையா அது, இது வீடு நெய்யறது, கோழிகளுக்கு தீனி போடுறது. அப்படியே வந்துட்டு இந்த சைடும் அது மாதிரி கொஞ்சம் வரும் டிசைனு. பாருங்கள், அவங்க அனிமல் ஹண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது, நாயை பிடிச்சிட்டு போகிறது, உரல் குத்துறது, வீடு தூத்துறது, இதெல்லாம் பண்ணியிருக்கேன். முந்தானியில் எப்படி பண்ணியிருக்கேன்னா இப்படி டிசைன் வருது இல்லையா, இந்த முந்தானை டிசைன். இந்த முந்தானையில் தசவதார பெயிண்டிங் பண்ணியிருக்கேன் நான். 9 அவதாரங்கள் சொல்லுவாங்க இல்லையா, மச்ச அவதாரம், வராக அவதாரம், கூர்ம அவதாரம், நரசிம்ம அவதாரம், பரசுராம அவதாரம், ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம். இந்த 9 அவதாரங்களை நான் இதில் பண்ணணும்னு நினச்சி இப்படி பண்ணியிருக்கேன். இதுக்கு கீழே அகெயின் ஒரு நேச்சுரல் சீனரி, அவங்களுடைய அந்த டான்சிங் லைஃப் தெரியுதா உங்களுக்கு இதில்? இதுதாங்க நான் பண்ணது Warli painting, traditional tribal art. இது வந்து வீடுங்களில் வந்து செம்மண் சிவர்களில் வெள்ளை சுண்ணாம்பு வச்சு பண்ணுவாங்க. நம்ம அப்படியே ஒரே ஹேங்கராக மாட்டி ஒரே இடத்த இருக்கிறதோட சேரீயில் இருந்தால் நம்ம எங்கே வேணால் அதை கட்டிட்டு போகலாம். அப்போ பார்க்குறவங்க நம்ம சேரீ எங்கே கட்டிட்டு போகிறோமோ அங்கே பார்ப்பாங்க. வீட்டிலன்னா ஹேங்கரில் மட்டும்தான் மாட்ட முடியுன்றதுக்காக நான் இப்படி பண்ணேன். ஃபஸ்ட்டே பண்ணி ஒருத்தவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்தேன், அது ரொம்ப அழகாக இருக்குனாங்க. அதனால் இது மாதிரி அடுத்தது பண்ணேன். இது வந்து ப்ளைனாகவும் பண்ணலாம். நான் இப்படி மல்டி கலர்ஸாக பண்ணியிருக்கேன். எனக்கு கலர்ஃபுல்ஸ் பிடிக்குன்றதால நான் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்கேன். இதுக்கு ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? சாரீஸ் இப்படி இருக்குது, ப்ளவுஸை பார்க்கலாம். அதாவது ரெண்டு கைக்கு மட்டும் இந்த டிசைன் வச்சுருக்கேன். அதில் சொன்னேன் இல்லையா, ஃப்ரண்ட்டில் வருது அந்த டிசைன். இதில் வந்து பேக்கில் ஒன்றுமே வைக்கல, ஜஸ்ட் இப்படி தான் வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பேக்லேயும் இந்த மாதிரி டிசைன்ஸ் வரைஞ்சிக்கலாம்.
இதுவும் ஒரு மியூரல் பெயிண்ட் மாடல் தான். ஆனால் நான் இப்படி பண்ணியிருக்கேன். இது ஓன்லி பார்டர்ஸில் வர மாதிரி தாண்டியா அதே டிசைன் ரிப்பீட் வரும். இந்த இடத்துல வரும்போது நான் இப்படி பண்ணியிருக்கேன் அந்த டிசைனை. ஏன்னா இது saree போடுற இடத்துல இப்படி வரட்டும், அப்படி வச்சா இப்படி தெரியும் இல்லையா, அதனால் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அங்கே பார்டர் வந்து ப்ளீட் வர இடத்த மட்டும் இந்த டிசைன், இந்த பொம்மையை வந்து நான் லெங்த் வைஸில் போட்டிருக்கேன். இதுக்கு முந்தானையில் வந்து ஒரு விநாயகர் பெயிண்டிங். இந்த இடத்து வர்றதுக்காக மட்டும் அகெயின் மயில் போட்டிருக்கேன். திரும்பவும் மயிலான்னு கேட்காதீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சமான டிசைன் மயில், அதனால் நான் மயிலையே போட்டுட்டேன். இது மாதிரி கோல்டன் பெயிண்ட் யூஸ் பண்ணி பண்ணோம்னா இந்த மாதிரி உங்களுக்கு லுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுக்கு இது சூட் ஆகிறதால இப்படியும் பண்ணலாம். அகெயின் கிருஷ்ணா, மயில் பிடிக்கும், அது மாதிரி கிருஷ்ணர் ரொம்ப பிடிக்கும். இது ஒரு மதுபானி பெயிண்டிங். நான் இதை எப்படி பண்ணியிருக்கேன்னா, saree வந்து பிளைன் saree. Already ஒருத்தவங்க saree பிளைனாக gift கொடுத்துட்டாங்க. பிளைனாகவே இந்த எம்ப்ராய்டரி பெயிண்டிங் பண்ண வேணான்னுட்டு நடுவில் நடுவில் இந்த பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது இப்படியே கிடைக்கிது இல்லையா, அந்த மாதிரி பேட்ச் ஒர்க்ஸ் வாங்கி இப்படி பண்ணிவிட்டு கீழே இந்த எம்ப்ராய்டரி பார்டர் பண்ணிட்டேன். இதுக்கு நடுவில் இந்த பேட்ச் ஒர்க் இருக்கு இல்லையா, ரெண்டு பேட்ச் ஒர்க்கு நடுவில் ஒவ்வொரு பெயிண்டிங் பண்ணியிருக்கேன். இது வந்து என்ன டாபிக்னா ராதாகிருஷ்ணா. இது வந்து வெண்ணெய் கடையிறாங்க கோபியர்கள், பின்னாடி கிருஷ்ணர் வந்து அந்த வெண்ணெயை வாங்குறாரு. அதுக்கு அடுத்ததில் வந்து
இது கொஞ்சம் வளர்ந்துட்டார் கிருஷ்ணர், கோபியர் நடுவில் இருக்கிறார் பாருங்கள், அது மாதிரி. இதுக்கு மேலே இந்த எம்ப்ராய்டரிக்கு மேலே சும்மா இருக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படி ஒரு கோலம் டிசைன். நம்ம ஊர் கோலம் டிசைனுக்கு சொல்லவா வேணும், நிறைய இருக்கு இல்லையா. அதுக்கு அடுத்தது கிருஷ்ணர் இப்படி ராதாவோட வந்துட்டார். தெரியுதா? ராதா கிருஷ்ணா. இதுக்கு மேலே ஒரு கோலம், இங்கே ஒரு கோலம். இப்போ இந்த இடம் வந்துருச்சு எனக்கு. ஸோ இந்த இடத்த இப்படி வச்சுட்டேன் ராதாகிருஷ்ணாவை. இந்த இடத்துல இப்படி இருக்கிறாங்க. இந்த இடம் முந்தானை கிட்ட வரும்போது இந்த மாதிரி டிசைன் வந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கணும். நம்ம முந்தானை கிட்ட எப்படி வரணும், இந்த இடத்த எப்படி வரணும், அது மாதிரி கீழே உள்ளே சொருகிற இடம் தவிர மற்ற இடம் வச்சு இது மாதிரி பண்ணுங்கள். இது வந்து கொஞ்சம் பெயிண்ட் காஞ்சதுக்கப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு லைன் வரைகிறதுனாலும் வரையலாம். நான் இது வந்து fabric painting, Fevicryl fabric painting use பண்ணியிருக்கேன். இந்த ரவுண்டுக்கெலாம் வந்து ஃபஸ்ட்டு டிசைனை வரைஞ்சிட்டு அதே மாதிரி தான் கார்பன் வச்சு யூஸ் பண்ணி அது மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இது இப்படி வருது இந்த இடம். ஸோ கட்டும்போது இந்த இடத்த வருது இந்த ராதாகிருஷ்ணா. இதுக்கு முந்தானிக்கு நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, இது அங்கங்கே கொஞ்சம் சிந்திடுச்சு பெயிண்டிங்கு. பெயிண்ட் பண்ணும்போது சிந்துறதெல்லாம் சகஜம் தானே. இங்கே பாருங்கள், இது ராதாகிருஷ்ணா. இது கீழே இருக்கிறது வந்து அவர் வந்து கோபியரோட செஞ்ச லீலைகள், அந்த ராதாகிருஷ்ணா கோபி லீலா, அதை தான் கீழே வச்சுருக்கேன். அவங்க குளிச்சுட்டு இருக்கும்போது அந்த துணியை எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி தெரியுதா? இது நான் ரொம்ப லைட் கலரில் பண்ணிட்டதால் கொஞ்சம் பெயிண்ட் சிந்தனாலும் அப்படியே தெரியும். அதனால் கொஞ்சம் செய்யும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது எனக்கு ரொம்ப பிடிச்சமானது இந்த ராதாகிருஷ்ணா கோபியர் டிசைன்.
சரிங்களா? என்னுடைய சேனலில் நிறைய பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சமான வீடியோஸை செலக்ட் பண்ணுங்கள். இது ப்ளவுஸ் வீடியோஸ் தனியாக இருக்குது, ப்ளவுஸ் பெயிண்டிங் வீடியோஸ். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதில் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இது வந்து பார்ட் 1 தான். பார்ட் 2 வந்து இன்னும் வீடியோஸ் இருக்குது, அந்த வீடியோஸ் இன்னும் போடுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் நீங்கள் அதை பார்க்கலாம், அதில் என்ன மாதிரியான இருக்குன்னு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.